சோலையூர் கிராமத்தில் பார்வதி என்ற ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். எல்லாரிடமும் ரொம்ப அன்பாக இருப்பாள். இவர்கள் இந்த கிராமத்திற்கு வந்து ஒரு 3 ஆண்டுகள் இருக்கும். பார்வதிக்கு அனிதா என்ற ஒரு பெண் இருந்தாள். அவளின் கணவன் அவளை விட்டு சென்று விட்டான் என்று மட்டும் எல்லாருக்கும் தெரியும். அனிதா மிகவும் அழகாகவும் அறிவாகவும் இருப்பாள். அனிதா ஒரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக பணிபுரிந்து வந்தாள். அந்த கம்பெனியை நடத்தி வருபவர்தான் சுந்தரம். அவருடைய மகன் சதீஷ் அடிக்கடி இந்த கம்பெனிக்கு வருவான். சுந்தரம் ஏற்கனவே அனிதாவின் செயல்களை பற்றி சொல்லி இருந்ததால் சதீஷுக்கு அவனை பற்றி ஓரளவு தெரியும். இருந்தாலும் திருமணம் முடிந்தவள் என்று தெரிந்தும் சதீஷுக்கு ஒருவித காதல் அனிதா மேல் தோணியது. சதீஷ் தன் காதலை மறைமுகமாக அனிதாவிடம் எவ்வளவு நாள் சொல்லியும் அவள் கண்டு கொள்ளாமல் இருந்தாள். ஒருத்தனால் அவள் பட்ட நரக வாழ்க்கை அவளுக்கு போதும் என்று இருந்தது. சதீஷ் இந்த விஷயத்தை தன் அப்பாவிடம் நேரடியாக சொல்லிவிட்டான். ஆனால் அவரோ திருமணம் பெண்ணை எப்படி வற்புறுத்த முடியும், கொஞ்சம் பொறுமையாயிரு என்று சொல்லிவிட்டார். சதீஷும் ஒரு தகுந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். நாள் அனிதா கம்பெனிக்கு வரும்போது ஒருவன் அனிதாவிடம் தகராறு செய்தான். இதை பார்த்து சதீஷ் அவனிடம் போய் சண்டை போட்டு விரட்டி விட்டான். அனிதாவிடம் சதீஷ் யாரு என்று கேட்டதும் அவள் தெரியாது என்று சொல்லிவிட்டாள். அன்று மாலையில் அனிதா விட்டு வீட்டிற்கு திரும்பும்போது காலையில் அவளை தொந்தரவு பண்ணினவன் வெளியே நின்று இருந்தான். இதை பார்த்து சதீஷ் தன் காரில் வீட்டிற்கு கொண்டு விடுவதாய் சொன்னான். அனிதா வேண்டாம் என்று எவ்வளவு சொல்லியும் கடைசியா சதீஷுடன் அவன் காரில் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றாள். வீட்டின் முன் கார் வந்து நிற்பதை பார்த்ததும் பார்வதி வெளியே எட்டி பார்த்தாள். அங்கே காரில் அனிதா வந்து இருந்தாள். இது என் கம்பெனி முதலாளி பையன் என்று சதீஷ் அறிமுகப்படுத்தி வைத்துவிட்டு பிறகு நடந்ததை கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு சதீஷுக்கு ஒரு டீ போட்டு கொடுக்க சொன்னாள் அனிதா. சதீஷும் டீயை குடித்துவிட்டு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பினான். அனிதா வீட்டிற்கு வந்ததும் சுரேஷ் தான் வேலை செய்யும் ஆபீஸை கண்டுபிடித்து தன்னை தொந்தரவு செய்வதாக கூறினாள். இனி நம் வீட்டையும் தேடி வந்துவிடும் என்று அனிதா அழுதாள். உடனே பார்வதி, நாம் இங்கே இனி இருக்க வேண்டாம், வேலையை ரிசைன் பண்ணிவிடு, வேற இடத்துக்கு சென்று விடலாம் என்று கூறினாள். அனிதாவோ ஆபீஸில் போய் ரிசைன் லெட்டர் கொடுத்தாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத சதீஷ், நாம் அனிதாவிடம் பேசினால் இதற்கு ஒரு முடிவு கிடைக்காது, நாம் நேரடியாக அனிதா அம்மாவிடம் போய் பேசலாம் என்று அவள் வீட்டிற்கு சென்றான். பார்வதி திடீரென்று வீட்டிற்கு சதீஷ் வருவதை பார்த்ததும் என்ன ஏதோ என்று புரியாமல் முழித்தாள். அவன் நேரடியாகவே கேட்டு விட்டான், உங்கள் பெண்ணுக்கு என்ன பிரச்சனை? இதுவரை நன்றாகத்தான் இருந்தாள். அவன் என்ன உங்கள் பெண்ணை பின்தொடர்ந்தானோ? அதன் பிறகுதான் அனிதா இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாள். என்னத்தான் பிரச்சனை உங்களுக்கும் அவனுக்கும் என்று சதீஷ் கேட்டும் விட்டான். பார்வதி முதலில் சதீஷை வீட்டை விட்டு எப்படி வெளியேற்றலாம் என்று யோசித்தாள்.
அவளின் எந்த முயற்சியும் பலிக்கவில்லை. கடைசியா உண்மையை சொல்ல ஆரம்பித்தாள். அனிதாவை தொந்தரவு பண்ணுவது வேற யாரும் இல்லை, அவன் என் மகன் என்றாள் பார்வதி. அவன் எதுக்கு அனிதாவை தொந்தரவு பண்ண வேண்டும் என்று சதீஷ் கேட்டதும் அனிதா அவன் பொண்டாட்டி என்றதும் சதீஷுக்கு ஒரே குழப்பமாய் இருந்தது. ஆமா தம்பி, அனிதா என் மருமகள். என் பையனுக்கு அவளை திருமணம் செய்து வைத்தேன். திருமணத்திற்கு முன்னால் என் பையன் நன்றாகத்தான் இருந்தான். இல்லை என்றால் அப்படி ஒரு மிருகத்திற்கு அவளை திருமணம் செய்து வைக்க மாட்டேன் என்று பார்வதி அழுதாள். சதீஷ் குழப்பத்துடன் அவளையே பார்த்தான். ஆமா தம்பி, அனிதா ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தாள். இதில் எங்கேயோ வைத்து அனிதாவை என் மகன் பார்த்து இருக்கிறான். பிறகு அவளின் விலாசத்தை தேடி கண்டுபிடித்து வீட்டில் உள்ளவர்கள் சம்மதத்துடன் திருமணமும் நடைபெற்றது. திருமணம் முடிந்த அன்றே அனிதாவுக்கு நரக வாழ்க்கை தொடங்கியது. அவளை சந்தேகம் என்ற பார்வையால் குத்தி கிழித்தான். நீ அழகாய் இருக்கியா, உன் பின்னாடி எத்தனை பேர் வந்தாங்க, நீ எனக்கு எத்தனாவது என்று வார்த்தையால் துளைத்து தான். ஒரு போன் வந்தாலும் அதில் சந்தேகம். திருமணம் முடிந்து ஆபீஸுக்கு போனால் அங்கேயும் பின்னால் செல்வான். இதனால் அவள் ஆபீஸ் வேலையை வேண்டாம் என்று நிறுத்திவிட்டாள். வீட்டில் இருந்த பிறகு ஒரே சந்தேகம். வீட்டிற்கு ஒரு ஆண் வரக்கூடாது, அவர்களை வைத்து தப்பாய் பேசுவான். நானும் அவளை பொறுக்க முடியது வரை பொறுத்தோம். பிறகு அவன் 2 நாள் வெளியே போன நிலையில் யாருக்கும் தெரியாமல் இங்கு வந்து விட்டோம். இங்கேயே அவன் வந்து விட்டான் என்று அழுதாள். சதீஷ் தனக்கு அனிதாவை ரொம்ப பிடித்து விட்டது. அவளை திருமணம் செய்ய ஆசைப்படுவதாய் பார்வதியிடம் கூறினான். உடனே பார்வதி ஒரு நல்லது நடந்தால் எனக்கு சந்தோஷம் என்று பெருமூச்சு விட்டாள். சுரேஷுக்கு ஒரு முடிவு கட்ட நினைத்தான். தனது அப்பா அம்மாவிடம் நடந்ததை கூறினான். அவர்களும் இப்படி ஒரு அரக்கன் கிட்டேயா அந்த பெண் வாழ்ந்து இருந்தது என்று வேதனைப்பட்டனர். அனிதா வீட்டிற்கு சென்றதும் பார்வதி சதீஷ் வீட்டிற்கு வந்ததையும் தான் எல்லா உண்மையும் சொன்னதாய் கூறினாள். அனிதா கோபப்பட்டு கொண்டே, ஏன் அம்மா நம் குடும்ப விஷயத்தை மற்றவர்களிடம் சொன்னீர்கள் என்றதும் பார்வதி, அந்த பையன் உன் கணவன், நான் முடிவு பண்ணிவிட்டேன், நீ வேண்டாம் என்று சொல்லக்கூடாது என்று கடுமையாக கூறிவிட்டாள். சுரேஷின் சில ஆதாரங்களை வைத்து அனிதாவுக்கும் சுரேஷுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்தான் சதீஷ். சுரேஷின் சில கடுமையான செயல்களால் அவனுக்கு 10 வருடம் சிறை தண்டனையை கோர்ட் கொடுத்தது. சதீஷ் விருப்பப்படியே அனிதா சதீஷ் திருமணம் வெகு சிறப்பாய் நடைபெற்றது. இதுவரை பார்வதி தான் அனிதாவின் அம்மா என்று நினைத்த ஊர் மக்கள் உண்மை அறிந்து இந்த காலத்தில் இப்படி ஒரு மாமியாரா என்று வாயை பிளந்தனர். மருமகளை தன் மகளாக பார்க்கும் வரம் ஒரு பெண்ணுக்கு கிடைத்தால் அவள் பெரிய பாக்கியம் பெற்றவள் ஆவாள்.